ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடும் கூற்றன் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடவே. அன்பார்ந்த பக்தமையன்பர்களே, இன்றைய தினம் நாம் தரிசிக்கவிருக்கக்கூடிய திருக்கோவிலானது கோவில் கந்தன்குடி என்ற பெயரோடே விளங்கக்கூடிய அருள்மிகு வள்ளி தேவசேனா உடனமர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முன்பொரு காலத்தில் மதலோலை என சொல்லக்கூடிய பெண்ணானவள் துர்வாச முனிவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு இடையூறாக இந்த மதலோலை என சொல்லக்கூடிய பெண்ணானவள் எனக்கு இரண்டு ஆண் வாரிசுகள் வேண்டும் என்று அடிக்கடி தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். அப்பொழுது அந்த துர்வாச முனிவரானவர் கடும் கோபத்தோடு, நீ எவ்வாறு என்னை தொந்தரவு செய்கிறாயோ அதேபோல் இந்த உலகத்தை துன்புறுத்தும் வகையிலே இரண்டு அரக்க குழந்தைகள் உங்களுக்கு பிறக்க கடவது என்று சாபம் விடுத்து துர்வாச முனிவரானவர் அங்கிருந்து செல்க, அந்த மதலோலைக்கு துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஏற்ப அம்பன் அம்பரன் என்று இரண்டு அசுரர்கள் ஜனித்தார்கள். சிறிது காலம் சென்றவுடன் அந்த அசுரகுலத்திலே மிகவும் பராக்கிரமத்தோடு அந்த இரண்டு அம்பன் அம்பரன் என சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்களும் திகழ்ந்து வர சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார்கள். சிவபெருமானும் அவர்களுடைய தவத்திற்கு மெச்சி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது சாகா வரம் வேண்டும் என்று கேட்க பொழுது அப்படியே தர முடியாது, நீங்கள் அந்த வரத்தை உங்களுக்கு புத்தி சாமர்த்தியத்திற்கு ஏற்றாற் போல மாற்றி கேளுங்கள் என்று சிவபெருமான் கூற, அசுர குலத்திலே பிறந்த எங்களை ஒரு பெண்ணை தவிர வேறு யாராலும் அழிக்க இயலக்கூடாது என்று வரம் கேட்டார்கள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மறைய, அசுர குலத்தில் பிறந்த நம்மளை ஒரு பெண் என்ன செய்துவிட முடியும் என்று மக்களை துன்புறுத்த ஆரம்பித்த பொழுது அம்பிகையானவள் பார்வதி தேவி ஒரு அழகான ரூபமாக மாறி அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறாள். அப்பொழுது அம்பிகையை பார்த்தவுடன் இருவருக்குமே அம்பிகையை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை தோன்றுகிறது. அம்பிகையை சென்று கேட்கும் பொழுது இருவரும் ஒரே நேரத்தில் மணந்து கொள்ள இயலாது, நீங்கள் இருவரும் யுத்தம் செய்து யார் ஜெயித்து வருகிறீர்களோ அவர்களை நான் மணந்து கொள்கிறேன் என்று அம்பாள் சொல்கிறாள். அம்பிகையை அடைய வேண்டும் என்ற அந்த ஆசையோடு அண்ணன் தம்பி இருவருமே போர் செய்து அம்பன் என்கிறவன் அம்பரனை யுத்தம் செய்து சம்ஹாரம் செய்து சந்தோஷத்தோடு அம்பிகையை மணந்து கொள்ள வரும் பொழுது அழகான ரூபமாக இருந்த அம்பாள் காளிஸ்வரூபமாக மாறி சம்ஹாரம் செய்வதற்காக கைலாசத்திலிருந்து புறப்படுகிறாள். அப்பொழுது முருகப்பெருமானானவர், நாம் வீட்டிலலாம் அம்மா எங்கேயா வெளியில் போனோம்னா அம்மா நானும் கூட வரேன்னு கேட்போம் ஒன்றும், இந்த மாதிரி அம்மா அம்மா எங்கே போகிற என்னையும் அழிச்சுன்னு போ அப்படின்னு சொல்கிறார். சரி, முருகன் குழந்தையோல்லையோ விட்டுட்டு வந்தோம்னு சொன்னால் மனசு கஷ்டப்படுமேன்னு கூடவே அழிச்சுன்னு வரா அம்பாள். இந்த இடம் வந்தோடனே முருகா நீ இங்கே சித்த நாள் இரு, நான் அம்மா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் இங்கே தங்க சொல்கிறாள். அம்மா வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அம்மா வந்துடுவான்னு சொல்லிட்டு முருகன் இங்கேயே இருக்கார். கந்தன் குடி கொண்டதனால ஊருக்கு கந்தன் குடி என்று பெயர். பக்கத்திலே அம்பனை சம்ஹாரம் செய்ததால் அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் மிகவும் பிரசித்தமாக உள்ள திருக்கோவில். தாயார் சொன்னதால் முருகன் இங்கே தங்கிடுறார். முருகன் இங்கே இருக்கிறது தெரிஞ்சு தேவயானை இந்த ஊரிலே வந்து தவம் செய்து முருகப்பெருமானை மணந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஊரிலே தவம் செய்ததாக வரலாறு. அதனால் தேவயானை அம்பிகைக்கு இந்த ஊரிலே தனி சன்னதி உண்டு. திருமணம் தடை உள்ளவர்கள் இந்த தலத்திலே வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு தங்கி செவ்வாய்க்கிழமை காலை ஸ்கந்த புஷ்கரணியிலே நீராடி வாரந்தோறும் இந்த முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வருகையில் நினைத்த காரியம் எல்லாம் உடனே கைகூடும் என்பது நிதர்சனமான உண்மை. முருகன் குழந்தையாக இந்த தலத்திலே இருந்து அருள் பாலிக்கிறார். ஆதலால் குழந்தை பேரில்லாதவர்கள் சஷ்டி திதியிலே இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து விரதமிருந்து பூஜைகள் செய்தால் மகப்பேறு ஏற்படும் என்பதும் நிதர்சனமான உண்மை. அது மட்டுமில்லாமல் மனதினே என்னென்ன ஆசைகளெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். இந்த ஊரிலே பன்னீர் மரம் என சொல்லக்கூடிய தலவிருட்சம் முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. திருச்செந்தூரிலே தான் முருகப்பெருமானுக்கு பன்னீர் ஸ்தல விருட்சம். ஆகையால் இந்த ஸ்தலமும் திருச்செந்தூருக்கு நிகரான ஸ்தலம். திருச்செந்தூரிலே எப்படி சத்ரு சம்ஹார அர்ச்சனைகளெல்லாம் செய்வார்களோ அதே போன்று இந்த தலத்திலும் சத்ரு சம்ஹார அர்ச்சனையானது மிகவும் ஒரு விமர்சையான முறையிலே செய்யப்படும். இந்த தலத்திலே தேவயானைக்கு தனி சன்னதி இருக்கிறது. அந்த தவத்திற்கு இடையூறு வரக்கூடாது என்பதற்காக தேவேந்திரன் தன்னுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ஐராவதம் என சொல்லக்கூடிய யானையை காவலுக்காக வைக்கிறார். முருகப்பெருமான் ஆலயத்திலே முக்காவாசி மயில் வாகனம்தான் இருக்கும். ரொம்ப பழமையாக இருக்கக்கூடிய, அதாவது சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட தலத்தில் தான் யானை வாகனம். அந்த வகையிலே இந்த ஊரிலே முருகனுக்கு ஐராவதம் என சொல்லக்கூடிய வெள்ளை யானை இரண்டு பக்கமும் இரண்டு இரண்டு தந்தங்களோடு மொத்தம் நான்கு தந்தங்களோடு காட்சியளிக்கிறது. அந்த ஐராவதம் பூஜை செய்தது முருகப்பெருமானுக்கு பின்னாடி ஐராவதீஸ்வரர் என சொல்லக்கூடிய சிவபெருமான் சன்னதியானது இந்த தலத்திலே இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே முருகப்பெருமான் தினம்தோறும் பூஜை செய்வதற்காக விஸ்வநாதர் விசாலாட்சி என சொல்லக்கூடிய அம்பிகையையும் பரமேஸ்வரனையும் பிரதி பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்திருக்கிறார். அந்த சன்னதியும் இங்கே இருக்கிறது. தேவயானை என சொல்லக்கூடிய தேவசேனா ஒரு சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து பிரணதார்த்திஹரர் என்ற பெயரோடு கூட அந்த சிவனை பூஜை செய்து வந்திருக்கிறாள். தேவயானை சன்னதிற்கு அருகாமையிலே அந்த சன்னதியும் இருக்கிறது. இந்த ஊரிலே மாரியம்மன், காளியம்மன், ஐயனார் போன்ற கிராம தெய்வதைகள் எதுவுமே கிடையாது. பைரவர் தான் இந்த ஊருக்கு காவல் தெய்வம். எந்த விதமான திருவிழாக்கள் செய்தாலும் பைரவருக்கு முதல் முதலிலே படையலிட்டு வழிபாடு செய்த பிற்பாடுதான் விநாயகர் வழிபாடை துவங்குவார்கள். கிராம தெய்வமாக பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இந்த ஊரிலே பைரவர் சன்னதி மிகவும் பிரசித்த பெற்று மேற்கு நோக்கி பைரவரானவர் இருந்து காட்சி அளிக்கிறார். அதே போன்று விநாயகர் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி என்று அனைத்து சன்னதிகளுமே இந்த கோவிலிலே இருக்கிறது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இத்திருக்கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையாக உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் நன்னிலம் வட்டம் பேரளத்திலிருந்து காரைக்கால் செய்யும் மா செல்லும் மார்க்கத்திலே சரியாக ஆறு கிலோமீட்டரிலே கோவில் கந்தன்குடி என்ற பெயரோடு விளங்கக்கூடிய இந்த திருத்தலமானது காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். பக்தமையன்பர்கள் நடை திறந்திருக்கக்கூடிய அந்த சமயத்திலே வந்து முருகப்பெருமானை தரிசித்து இம்மையிலும் மறுமையிலும் நீங்காத செல்வத்தோடு வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரா தேவினை. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாரா தேவினை. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வை சிரவணாய குருமே சமே காமாய் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நம. வைதேநாத பிரம்மண்யேஸ்வராய நம. ஆத்ய தீபஜ்யோதே சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோ.